வணக்கம் and welcome to Madhura Beauty Tips. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது உடனடியாக முகத்தை பொலிவாக வெண்மையாக்குவது எப்படின்னு. அவசரமாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும்னா beauty பார்லர் போக வேண்டிய அவசியமே இல்லைங்க. வாங்க உடனடியாக முகத்தை பொலிவுபடுத்த என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள்: தக்காளி ஒன்று, எலுமிச்சை பழம் ஒன்று, தேன் ஒரு டீஸ்பூன். தக்காளியை நன்றாக மிக்சியில் அரைக்க வேண்டும். அத்துடன் எலுமிச்சை சாறு மற்றும் ஒரு டீஸ்பூன் தேன் சேர்த்து ஒரு கலவையாக செய்து கொள்ள வேண்டும். முகத்தை நன்கு குளிர்ந்த நீரால் கழுவி துடைத்த பின் இந்த பேஸ்டை அப்ளை செய்து இருபது நிமிடம் கழித்து மீண்டும் குளிர்ந்த நீரால் முகத்தை கழுவ வேண்டும். முகத்தில் உடனடியாக நல்ல பொலிவு தெரியும். கருமை நிறம் கொண்டவர்கள் இதனை தினமும் செய்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். மேலும் பல beauty டிப்ஸ்களுக்கு Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.